ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்க, இது இன்றைக்கு பருத்தித்துறையில் இருக்கிற சீரடி சாய்பாபா. இங்கால பார்த்தீங்கன்னா அதையொட்டி பாருங்க, இன்றைக்கு தான் இங்கே வரக்கூடியதாக இருந்தது. அதை விட பார்த்தீங்கன்னா இங்கே இந்த சாய்பாபா இன்றைக்கு தான் இங்கே வரக்கூடியதாக இருந்தது. அதால் இன்றைக்கு தான் இதை காணொலியாக போடுற ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சது. இது காலங்காலமாக இங்கே இயங்கி வரோண்டா நான் நான் லதாங்கி வந்தது இன்றைக்கு தான். என்ன எல்லாருமே என்ன சொல்லினோம், எல்லா மதமும் உண்டு, என்ன எல்லா மதமும் உண்டுன்னு சொல்கிறாங்க. அதே போல் எல்லா பாருங்க, இதில் மதத்தான் சொல்லப்படுது. சரியா? இதில் என்ன சொல்லப்படுதுண்டா, அதுதான் எல்லா மதங்களையும் சமமாக மதி அதை மதித்து தான் லதாங்கி இன்றைக்கு இதுக்கு நிற்கிறேன். இந்த பத்து கட்டளைகளும் எல்லா சமயத்துக்கும் பொருந்தும். அதுக்காக நான் ஒரு சமயம் இதில் பெற்று என்று யோசிக்கக்கூடாது, என்னடா ஒவ்வொரு இதுண்டு இப்படி பார்க்க நல்லா இருக்குது. அப்போ இன்றைய தான் வந்துட்டேன். நேற்று சிவராத்திரி தானே. அப்போ சிவராத்திரி சிவன் கோயிலுக்கு வியாழக்கிழமை போயிட்டு வியாழ நிலையாவது நாங்கள் அசைவத்தை விடுவோம் என்று ஒரு க யோசிச்சுட்டு தான் இந்த ஆலயத்துக்குள்ள உட்பிரவேசித்தது. அது எல்லாமே நன்மைக்கென்று சொல்லுவாங்க. அதுபோல் இனியாவது லதாங்கி இந்த வாழ்க்கையில் லதாங்கி இந்த குடும்பம் சிறப்பாக வர கடவுள் உற உதவி புரியணும். இங்கே மாற்றப்பட்டு கொண்டிருக்கிற நாங்கள் தொடர்ந்து மாற்றப்பட்டு கொண்டே இருக்கக்கூடாதானே. அதால் பாருங்க, நல்லா தான் இருக்கு, நல்லா இருக்கு. இன்றைக்கு ஒரு சர்வீஸும் நடக்குது. எங்கேயோ சாப்பாடு கொண்டு போக போகிறாங்க ஒரு கரவெட்டி கிராமத்துக்கு. இப்போ அந்த தருணம் நானும் இங்கே வந்தது ஒரு சந்தோஷமாக இருக்குது. பார்த்தீங்கன்னா எங்கள் சாப்பாடு கொண்டு போகிறார்கள் ஒரு வறுமை கோட்டுக்குட்பட்ட ஆட்களுக்கு கொடுக்குறதுக்காக. ஓகே, சீரடி சாய்பாபா, சாவல்கட்டு சாய்பாபா என்னை இங்கேயும் கொண்டு வந்துட்டாருன்றா நான் யோசிக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் எம்மதமும் சம்மதம். அதால் நாங்கள் எல்லா கடவுளையும் வணங்கி கொண்டிருக்கிறோம். இங்கே பாருங்க, இயேசுவும் இருக்க இருக்கிறார். சரியா? அதால் நாங்கள் நேர்மையாக உண்மையாய் சரியா நடந்தால் ஓகே என்று நினைக்கிறேன். Okay friends, thank you.